Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா டே செவன்டீன் அண்ட் டே எயிட்டீனுக்கான இஃப்தார் அண்ட் சஹர் விலாக் தான் பார்க்க போகிறோம். ஸோ இஃப்தாருக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஜூஸ் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். இது வந்து நான் ஆஃப்டர்நூனே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா வந்து ஈவினிங் டைமில் வந்து ஃப்ரூட்ஸ் வந்து ஜூஸ் ரெடி பண்ண முடியல, மற்ற மற்ற வேலையை பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து சஹருக்கு அப்போ தான் வந்து சமைக்கிறோமா, ஸோ வந்து டைம் இல்லாதனால கொஞ்சம் ஆஃப்டர்நூனே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டு, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ பெரிய ஃபில்டர் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அடுத்த சாறை வந்து எடுத்தாச்சு. தே அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்கு வேணுமோ அத்தனை பேருக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அடுத்து நன்னாரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஜூஸஸ்க்கு வந்து ஒயிட் சுகர் வந்து ஆட் பண்ணுறது கிடையாது. நன்னாரி இல்லைனா வந்து அந்த ஃப்ரூட்டில் இருக்கக்கூடிய அந்த இனிப்பு அப்படின்ற மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ ஆரஞ்சு ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆகிட்டு ஸோ வந்து பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் கிளாஸில் ஊற்றி வச்சுட்டு மற்ற வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. ஸோ இஃப்தார் டைம் வந்து வந்துருச்சு. ஸோ ஆரஞ்சு ஜூஸ் வந்து ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. ஸோ உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது மெத்தடில் தெரியும் அப்படின்னா அதை வந்து கமெண்ட்டில் பண்ணுங்கள், நம்ம அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக வந்து இஃப்தாருக்கு வந்து என்னென்ன வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பதனி, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் பிரியாணி யாரோ கொடுத்துருந்தாங்க, யாருன்னு தெரில. ஸோ அந்த மிச்ச பிரியாணியை வந்து நைட்டுக்கு வச்சுட்டு ஸோ கொஞ்சோண்டு இப்போ டேஸ்ட் பார்க்குறக்காக கொஞ்சம் எடுத்துதான் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பீசஸும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ஸ்நாக்ஸ் வந்து நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி பிளேட்டில் வச்சு அரேஞ்ச் பண்ணி அந்த மாதிரிலாம் நான் பண்ணவே மாட்டேன். ஏன்னா இஃப்தாருக்கு அப்புறம் நிறைய பாத்திரம் சேருது. ஸோ அது வேஸ்ட் ஆஃப் டைம் தான். ஸோ அந்த டைமை வந்து நம்ம ப்ரே பண்ணுற இதில் வந்து போட்டுடலாம். ஸோ அப்படி இல்லைன்னா நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னா அவங்கவுங்க யூஸ் பண்ணுற வெசல்ஸை வந்து அவங்கவுங்களே வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாம பாத்திரம் சேராது. இது வந்து செவன்டீனோட சகர். அம்மா தொழுகை போயிட்டு வந்து ரொட்டியும் கறி சால்னாவும் கறி குழம்பும் வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து எப்போவுமே வந்து நம்ம இதோட டேஸ்ட்டை சேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் செய்கிற மாதிரிலாம் வராது. ஸோ இதோட டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ வந்து நைட்டே வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் என்ன பண்ணேன், சஹர் கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் அவிச்சிட்டு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சஹர் டைம் செவன்டீனோட சஹர் டைமில் மழை பெஞ்சு மாஷா அல்லா. ஸோ வந்து அந்த மழையில் கொஞ்சம் நேரம் போய் நின்றுட்டு வந்தது அவ்வளோ அவ்வளோ ஹீலிங்காக அண்ட் ரொம்ப சில்லிங்காக இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எயிட்டீனோட சகர். அந்த இஃப்தார் வந்து என்னால் ஷூட் பண்ண முடியல, கொஞ்சம் கோல்டாக இருந்துச்சு. ஸோ வந்து ஸோ ரொம்ப சிம்பிளாக தான் வச்சுருந்தேன். இது வந்து ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருந்தோம். எங்கள் அம்மா வந்து சிக்கன் மாதிரி பொரிச்சிருந்தாங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் சஹருக்கு என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிடும்போது அன்னைக்கு வந்து நான் கேர்டு சாப்பிடுவேன். ஆனால் இந்த ரெண்டு நாளுமே நான் கேர்டு சாப்பிட்லையா. ஸோ அன்னைக்கு நான் நோன்பு வச்சுட்டு என்ன ஆச்சு அப்படின்னா வந்து வயிறெல்லாம் வந்து காந்த ஆரம்பிச்சிருச்சு. ஒருவேளை அல்சர்னாலயா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி சாப்பிட்டீங்க, நான்வெஜ் சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து கேர்டு எடுத்துக்கோங்க, அப்போனா வந்து எரியாது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டே எயிட்டீனோட இஃப்தார் இது.
அதுக்கு வந்து நம்ம ரோஸ் மில்க் வந்து ஆட் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நான் சப்ஜா சீட்ஸு, பாதாம் பிசின் எல்லாமே ஊற வச்சேன். பட் ஹெவி கோல்டாக இருந்துச்சு. ஸோ அதோட வந்து அதெல்லாம் சாப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ரோஸ் மில்க் வந்து ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஃபார்மலாக ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு வச்சேன். நான் உங்களுக்கு கேமராவில் பார்க்கும்போது ஃப்ளாஷ் போட்டதுனால கலர் தெரியல. ஸோ நல்ல டார்க் பிங்காக தான் வந்துருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக நம்ம இஃப்தாருக்கு போயிடலாம். ஸோ எப்பவும் போல் ஸ்நாக்ஸு இன்றைக்கி வந்து நம்ம வா ஆர்டர் பண்ண ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்துச்சு. நம்ம அஞ்சு மணிக்கே ஆர்டர் பண்ணிட்டோம். ஆனால் வந்து வந்தது வந்து ஆறு இருபதுக்கு தான் வந்துச்சு. ஆடா அவங்க ராம்நாடு போயிட்டாங்களாம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து சமோசா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் எப்பவுமே சாப்பிடலை, பட் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ ச இது ரோஸ் மில்க், அப்புறம் டீ. டீ வந்து இந்த கொஞ்சம் தலைவலியாக இருந்துச்சு. ஸோ அதோட டீ வச்சாச்சு. ஸோ வேறு எதுவும் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்மளோட சேனலில் வரப்போது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.